காலை வணக்கங்கள். உங்கள் வாஸ்து வெற்றிவேல் பாலாஜி. இன்று நாம் வாஸ்து சாஸ்திரத்தில் பார்க்க இருப்பது மொத்தம் ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து நிகழ்ச்சி நிரல். வருகின்ற டிசம்பர் எட்டாம் தேதி நாம் காஞ்சிபுரம் கோயில் நகரமாம் காஞ்சிபுர் காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ எழ்வார்குள்ளியுடனுரை ஏகாம்பரநாதர் கும்பாபிஷேகம் வருகின்ற டிசம்பர் எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. அன்பர்கள் தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே நாள் அன்று டிசம்பர் எட்டு நமக்கு சென்னையில் கோயம்பேடியில் அருகில் உள்ள குறுங்காலீஸ்வரர் கோவில்
च ब्रूहि गार्ग्य महामते।
குறுங்காலீஸ்வரர் கோவிலில் கும்பாபிஷேகம் அதே நேரத்தில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
महालक्ष्म्या महादेव्या भुक्तिमुक्त्यर्थसिद्धये।
அன்பர்கள் அங்கேயும் சென்று வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குறுங்காலீஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான கோவில்.
गार्ग्य उवाच।
நம்ம சென்னை அருகில் உள்ள கோயம்பேட்டில் இருக்குது.
सनत्कुमारमासीनं द्वादशादित्यसन्निभम् अप्रच्छन्योगिनो भक्त्या योगिनामर्थसिद्धये।
ராமர் அவர்களோட பிள்ளைகள் லவகுசேலன் பூஜித்த சிவலிங்கம் அங்கு உள்ளது. திருப்புகழ் அருணகிரிநாதர் திருப்புகழ் அருள் செய்த கோவில் அது.
सर्वलौकिककर्मभ्यो विमुक्तानां हिताय वै भुक्तिमुक्तिप्रदं जप्यम् अनुब्रूहि दयानिधे।
சுவாமி வந்து ரொம்ப கீர்த்தி உள்ளவர். அன்பர்கள் பயன்படுத்தி அந்த இடத்திற்கு சென்று கும்பாபிஷேகத்தை கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
सनत्कुमार भगवन् सर्वज्ञोऽसि विशेषतः आस्तिक्यः सिद्धये नूनां क्षिप्रधर्मार्थसाधनम्।
சரி, நம்ம இன்றோட வாஸ்து டிப்ஸ் பார்ப்போம். பாயிண்ட் நம்பர் ஒன், இந்த வாஸ்து டிப்ஸ் என்ன அப்படின்னா, செல்வ வளம் நம்ம வீட்டில் எப்பவுமே பெருகி இருக்கணும்.
खिद्यन्ति मानवः सर्वे धनाभावेन केवलम्।
நம்ம எப்பவுமே வந்து செல்வ வளம் பெருகி மகாலட்சுமி கடாட்சமாக எப்பவுமே வீட்டில் இருக்கணும் அப்படின்றப்போ அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, வீட்டில் வடக்கும் கிழக்கும் உள்ள ஜன்னல்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்கணும்.
सिद्ध्यन्ति धनिनो न्यस्य नैव धर्मार्थकामनाः। दारिद्र्यध्वंसिनी नाम केन विद्या प्रकीर्तिता, केन वा ब्रह्मविद्यापि केन मृत्युविनाशिनी।
கொசு வருது சார், பூச்சி வருதுன்னா நீங்கள் அதுக்கு மெஷ் போட்டு அடிச்சுக்கோங்க.
सर्वा संसारभूतैका विद्या नाम्येन कीर्तिता।
ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வடக்கும் கிழக்கு உள்ள ஜன்னல் திறந்திருக்கணும்.
प्रत्यक्षसिद्धिदा ब्रह्मन् तामाचक्ष्व दयानिधे।
Point number two, kitchen. Kitchen எப்போவுமே க்ளீனாக இருக்கணும். உள்ளே போனால் ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல் வரணும் கிச்சனுக்குள்ளே.
साधु पृष्टं महाभागा सर्वलोकहितैषिणः।
பெரும்பாலானோர் அப்படி தான் வச்சுருப்பீங்க. சிங்கில் பொருளோ எதுவும் சேர்த்து வைக்கக்கூடாது.
महातावेश धर्मश्च ज्ञान्येषामिति मे मतिः।
அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டு அந்த இடத்துல க்ளீனாக வச்சுக்கோங்க.
ब्रह्म विष्णु महादेव माहेन्द्रादिमहात्मभिः सम्प्रोक्तं कथयाम्यार्य लक्ष्मीनामसहस्रकम्।
மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம், ஊறுகாய் பாட்டில், இந்த உப்பு, அரிசி இது எல்லாமே குறைவில்லாத நிறைவாக வச்சுக்கோங்க. எப்போவுமே நிறைவாக இருக்கிறப்போ நமக்கு ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும்.
यस्योच्चारणमात्रेण दारिद्र्ययोन्मुच्यते नरः।
மகாலட்சுமி வாசம் செய்கிறதும் நமக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அந்த இடம்.
किं पुनस्तज्जपाच्चापि सर्वेष्टार्थानवाप्नुयात्।
பாயிண்ட் நம்பர் த்ரீ, நம்ம பூஜை நம்ம சமைக்கிற ஸ்டவ் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு மண் அடுப்பு இருக்கும்.
अस्य श्रीलक्ष्मीदिव्यसहस्रनामस्तोत्रमहामन्त्रस्य आनन्दकर्दमचिक्लीतेन्दिरासुतादयो महात्मानो महर्षयः।
அடுப்பை வந்து சாணம் போட்டு மொழுகுவாங்க. வெள்ளிக்கிழமையில் கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நம்ம ஸ்டவ் கேஸ் ஸ்டவ் வந்ததுலேருந்து மறந்துட்டோம்.
अनुष्टुप् छन्दः, विष्णुमाया शक्तिः, महालक्ष्मी परा श्रीमहालक्ष्मी प्रसादद्वारा सर्वेष्टार्थसिद्ध्यर्थे जपे
அங்கே மண் போட்டு நம்ம பூசி மழுகணும். ஆனால் இங்கே ஸ்டவ் ஸ்டீலில் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பொட்டு வச்சு அக்னி எங்கேருந்தானே வருது, உணவு அங்கே தானே தயாரிக்கிறோம். அதனால் பொட்டு வச்சு வெள்ளிக்கிழமையில் ஸ்டவ்வை வந்து சுத்தம் பண்ணி பொட்டு வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதே போல் ஆட்டுக்கல், அம்மிக்கல், இப்போ எல்லாம் சின்ன கல் வந்தோடனே எல்லாரும் அந்த கல்லை விட்டுட்டோம். வீட்டுக்கு வெளியில் புழக்கடையிலெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்.
पद्मनाभप्रियां देवीं पद्माक्षीं पद्मवासिनीं पद्मवक्त्रां
பயன்பாடு இல்லாமல் கவுத்து போட்டு வைக்கிறோம். வாரத்தில் ஒரு நாளாவது அந்த கல்லை வந்து சுத்தம் பண்ணி பொட்டு வச்சு வழிபாடு பண்ணுங்க. ப்ளஸ் அதை பயன்படுத்துங்க.
पद्मामहर्निशम्।
ஒரு நாளாவது எடுத்து அதில் இடிக்கிறது கொள்வது அதை பயன்படுத்து பண்ணுங்க.
पूर्णेन्दुवदनां दिव्यरत्नाभरणभूषितां वरदाभयहस्ताभ्यां चन्द्रसहोदरी इच्छारूपां भगवतः सच्चिदानन्दरूपिणीं सर्वज्ञां सर्वजननीं विष्णुवक्षस्थलालयां दयालुमानिशं ध्यायेत् सुखसिद्धिस्वरूपिणीं नित्यागतानन्द नित्यानन्दिनी जन।
மீதி நாள் நீங்கள் யூஸ் பண்ணுற சின்னது கூட யூஸ் பண்ணுங்க. அந்த எடுத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க, பழையபடி எல்லாத்தையும் கொண்டு வாங்க. சிறுசுக்கு போகாதீங்க, பயன்படுத்துங்க. உங்களுக்கு கஷ்டம் இருக்குது, ஓகே, சின்னதை யூஸ் பண்ணுறோண்டு பழசையும் எடுத்து யூஸ் பண்ணுங்க. அப்படியே கிடப்பில் போட்டு வைக்காதீங்க. இதுவே என்னுடைய வாஸ்து டிப்ஸ். மற்றொரு டிப்ஸில் நாளை சந்திப்போம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி, வணக்கம். உங்கள் வாஸ்து வெற்றிவேல் பாலாஜி.